ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சிக்கன் குழம்பு 15 மினிட்ஸில் செய்ய போகிறோம். அதுக்கு 4 வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பறிச்சுட்டு வர போகிறேன். இப்போ என்னது காஞ்ச கருவேப்பிலை தான். இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் நான் ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, 2 லவங்கம், சோம்பு தனியாகவும், இந்த பக்கம் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு தனியாகவும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக இருக்கிற இந்த தாளிப்பை எடுத்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் தாளிப்புக்கு அதை போட்டு இப்போ அரிஞ்சு வச்ச ஒன்றா ரெண்டாக, நீங்கள் நைஸாலாம் அரைக்க தேவையில்லை, ஒன்றா ரெண்டாக அரிஞ்சு வச்சு அந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காஞ்ச கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து ஆட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் தாளிச்சிங்கன்னா சீக்கிரம் நல்லா கண்ணாடி பதத்தில் வெந்து வரும். அதுக்காக கல் உப்பு சேர்த்துருக்கேன். மூடி வச்சுடுங்க. அதுக்குள்ளே நம்ம தக்காளி அரிஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, ஃப்ரை ஆகி வந்துருக்குது நல்லா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் ஒரு 5 தக்காளி பெரிய தக்காளி எடுத்து கட் அதுவும் ஒன்றா ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நைஸாக அரைக்க தேவையில்லை, ஏன்னா எல்லாமே அரைக்க தான் போகிறோம். ஸோ ஒன்றா ரெண்டாக அரிஞ்சு கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். அதில் கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணி மூடி வச்சுடுங்க. தாளித்து விட்டு உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். அதுக்குள்ளே நீங்கள் வேறு மற்ற வேலைங்களும் செஞ்சிட்ருக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. எண்ணெய் நல்லா மேலே உங்களுக்கு தெரியும், திரண்டு வந்திருக்கும். இப்போ தான் நம்ம மசாலா சேர்க்குற போகிற ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கணும். இப்போ நான் 3 ஸ்பூனு சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 4 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே பரட்டி எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ தனியாக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதை தாளிப்பு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறோம். பிரிஞ்சி இலை இதில் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். இப்போ நான் வெங்காயம்லாம் போடலை, டைரெக்டாக சிக்கனை ஆட் பண்ணுறேன். அதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு செய்யும் போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கிடைக்கும். அதில் கல் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. உங்களுக்கு அடியெல்லாம் பிடிக்காது, நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா பள்ளிப்பாளைய சிக்கன் ஸ்மெல் உங்களுக்கு வரும், வெளியே வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மசாலா போடணும். அதாவது அரைச்சி வச்ச மசாலா. இப்போ மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மல்லி தழை போட்டு இறக்குனிங்கன்னா சிக்கன் குழம்பு 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவையாவது, உங்களுக்கு டைம் மிச்சமாகும் நிறையாவே. அதை இதையும் தனியாக அரைச்சி, தனியாக அரிஞ்சு, சின்ன சின்னதாக அரிஞ்சு இதெல்லாம் செய்ய தேவையில்லை. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.